இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. ஆழ்கடலில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கணினி, விஞ்ஞானிகள் ஆச்சரியம். ஆமாங்க, ஆன்டி கைத்ரா மெக்கானிசம் தமிழ் ஆழ்கடலில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கணினி, விஞ்ஞானிகள் ஆச்சரியம். இந்த கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் கிரேக்க கப்பல் விபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த கையடக்க கருவி சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்களின் வான இயக்கங்களை கண்காணிக்க ஒரு சுழலும் அமைப்பை பயன்படுத்துகிறது. இது ஒரு நாட்காட்டியாகவும் செயல்பட்டது. சந்திரனின் கட்டங்களையும் கிரகங்களின் நேரத்தையும் சொல்கிறது. அடுத்த ஆயிரம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மற்ற சாதனங்களை விட இந்த அமைப்பு மிகவும் மேம்பட்டதாக நம்பப்படுகிறது. தற்போது ஆன்டி கைத்ரா அமைப்பு எண்பத்தி இரண்டு வெவ்வேறு துண்டுகளை கொண்டுள்ளது என்று அறிக்கை கூறுகிறது. முப்பது துருப்பிடித்த வெண்கல கியர் வீல்கள் உட்பட அதன் அசல் கட்டமைப்பில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே உள்ளது. லண்டன் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆராய்ச்சியாளர்கள் சாதனம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை கண்டறிய த்ரீ டி கணினி மாடலிங்கை பயன்படுத்தினர். ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த கருவி சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களை கண்காணிக்கிறது. இந்த வான உடல்கள் பூமியை சுற்றி வருகின்றன என்ற பண்டைய நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. ஆன்டி கைத்ரா மெக்கானிசம் உலகின் மிக பழமையான கணினி என்று நம்பப்படுகின்றது. இன்றைய தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.